ஸ்பாட்லைட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. என்னடா இது, ரொம்ப அழகாக நடிக்கிறவங்க, அவ்வளோ க்யூட் பப்ளி கேர்ள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க திடீர்னு அவங்க மேலே கேஸா அப்படின்றது தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. hansika motwani, hansika motwani அப்படிப்பட்டவங்களா, இவங்கள க்யூட் கேர்ள், சின்ன குழந்தை மாதிரி அப்படின்னு நினச்சோமே அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க. எஸ், hansika motwani actually first வந்து பார்த்தீங்கன்னா 2003 ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக சினிமாவுக்கு என்ட்ரானாங்க ஹிந்தி படத்துல இருந்து. அதுக்கப்புறமா 2007 தெலுங்குல ஹீரோயினாக அறிமுகமானாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் 2010 நடிக்க ஆரம்பிச்சு 2011 தான் வந்து தமிழில் அவங்க வந்து மாப்பிள்ளை, அப்புறமா எங்கேயும் காதல், அது ரெண்டுமே சைமல்டேனியஸாக அதே ஒரே வருஷத்துல தான் வந்தது. அந்த படத்து மூலியமா தமிழில் வந்து ஹீரோயினாக அறிமுகமானாங்க. அண்ட் இப்போ வரைக்கும் அவங்களுடைய தமிழில் லாஸ்ட்டாக வந்தது கார்டியன், லாஸ்ட் இயர் வந்திருந்தது படம். இது இல்லாமல் அவங்க வந்து இப்போ பல ஷோஸில் வந்து ஜட்ஜாகவும் கலந்துட்டு இருக்கிறாங்க. தெலுங்குல ETVல பண்ணக்கூடிய தி அப்படின்ற ஒரு டான்ஸ் ஷோவில் ஒன் ஆஃப் the ஜட்ஜாக இருக்கிறாங்க. அண்ட் இப்போதைக்கு கரண்ட்ல அது போயிட்டுருக்கு. அது இல்லாமல் அவங்க வந்து வெப் சீரிஸ் அண்ட் படங்களுக்கான ஒர்க்கும் போயிட்டுருக்கு. அண்ட் ஆல்சோ அவங்க வந்து இந்த ஆல்பம் சாங்கில் கூட ரீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணி அதுவும் பாடலும் வந்திருந்தது. அவங்களுக்கு 2022 தான் வந்து கல்யாணமாக ஆகியிருந்தது. அவங்களுடைய லாங் ஃப்ரெண்டாக இருந்தவங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்தை கூட ஒரு வீடியோவாக வந்து அவங்க ஹாட் ஸ்டாரில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ என்ன அவங்க மேலே பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறமாவே அவங்களுடைய அண்ணி, அதாவது அவங்க பிரதரோடைய ஒய்ஃப், அவ்வளோவா அவங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோஸ்லலாம் பார்க்க முடியறதில்ல. வெறும் அவங்க அண்ணா, அவங்க அம்மா அண்ட் இவங்களுடைய ஹஸ்பண்ட் மட்டும் தான் பார்க்க முடிஞ்சிட்டு இருந்தது. அவங்களுடைய அண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2020 21 I think 20ல் கல்யாணம் ஆகி இருந்தது. எஸ், லாக்டவுன் சமயன்றதுனால அவங்க அது எல்லாமே வந்து இன்ஸ்டாவில் சோஷியல் மீடியாவில் தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோவா நிறைய பேரையும் கூப்பிடாம அவங்களோட ரொம்ப க்ளோஸானவங்களை வச்சு தான் அவங்களோட அண்ணனுடைய வெட்டிங் வந்து நடந்திருந்தது. அண்ட் 22ல் தான் வந்து அண்ணனும் அண்ணனுடைய ஒய்ஃபும் வந்து பிரிஞ்சிருக்கு இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் ஒன்றும் டிவோர்ஸ் வாங்கலை, பட் அதுக்கான முயற்சிகள் வந்து நடந்துட்டு இருக்குது. இப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான்சி அவங்க வந்து ஒரு சீரியல் ஆக்டர். அவங்களும் வந்து ஹிந்திலலாம் சீரியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அவங்க ஹஸ்பண்ட் மேலே, அதாவது ஹன்சிகா மோட்வானியோடைய அண்ணன், அதுக்கப்புறமா அவங்களுடைய அம்மா, ஹன்சிகா மோட்வானியோடைய அம்மா அண்ட் ஆல்சோ hansika motwani என்னுடைய சிஸ்டர் இன் லா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் சேர்ந்து, முக்கியமாக ஹன்சிகாவுடைய அம்மாவும் ஹன்சிகாவும் எங்களுடைய ப்ரைவசியில் வந்து தலையிடுறாங்க, எங்கள் 2 பேருக்குள்ள அவங்க தேவையில்லாமல் மூக்கு நுழைக்கிறாங்க, எந்த நேரமும் அவங்களுக்கு வந்து காஸ்ட்லியான கிஃப்ட் கேட்குறாங்க, இது வேணும் அது வேணும்னு கேட்குறாங்க, ப்ராப்பர்ட்டிஸ் அதெல்லாம் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ என்னை எப்போ பார்த்தாலும் டிமாண்ட் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க என் மேலே அப்படின்றது அவங்க சொல்லி, அண்ட் இதனால தான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் இல்லாமல் போயிடுச்சு. என் ஹஸ்பண்டோட எனக்கு சேர்ந்து வாழணும்னு ஆசை, பட் ஆனால் அவங்க அம்மாவும் அவங்களுடைய சிஸ்டர்னால நான் பிரிய வேண்டிய சூழலாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் இவங்க கொடுக்கக்கூடிய டார்ச்சர். இது வந்து என்னுடைய மேரேஜ் லைஃப்பில் இவங்களால நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன். இவங்க கொடுத்த பிரச்சனையினால எனக்கு வந்து ஒரு, அதாவது ஃபேஸில் ஹாஃப் சைடு வந்து அவங்களுக்கு ஒர்க் ஆகாத மீன்ஸ் அந்த சென்ஸ் இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கான பிரச்சனைகள் எல்லாம் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களாம். ஈவன் ஹன்சிகாவுடைய ஃபேமிலிலேயே அவங்க அம்மா கூட I think dermatologist தான். ஸோ இப்படி ஒரு நிலமையில இப்போ வந்து அவங்க கம்ப்ளைண்ட்டாகவே அவங்களுடைய, அதாவது போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இவங்கள பேரும் hansika motwani, அவங்க அம்மா, அவங்க ஹஸ்பண்ட், அதாவது அவங்க பிரதர், இவங்க 3 பேர் மேலே 4 பிரிவில் 4 செக்ஷனில் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஹன்சிகா சைட்லேருந்து இப்போ வரைக்கும் எதுவுமே வந்து அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அஃபிஷியலாக அவங்க எதுவும் ட்வீட்டோ இல்லை எதுவுமே போடவே இல்லை. எல்லாத்தையும் மேபி கோர்ட்டில் ஃபேஸ் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறாங்களா என்னன்னு தெரியலை. பட் எவ்வளோ ஒரு குழந்தைத்தனமானவங்க இவங்க போய் இப்படி அண்ணியை வந்து டார்ச்சர்லாம் பண்ணியிருப்பாங்களா? படத்துல தான் நம்ம வந்து பார்ப்போம், அண்ணன் பொண்டாட்டியை வந்து நாத்தனார் கொடுமை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றதெல்லாம். இவங்க இப்படி பண்ணியிருப்பாங்களா? இவங்க சின்ன வயசுல இருந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க கிட்டே இவங்களே இவங்களுடைய வயசு என்னவோ அத்தனை வயசுக்கு அவ்வளோ குழந்தைங்களை வந்து இவங்க ஒவ்வொரு இயர் இவங்களுடைய பர்த்டேக்கு ஒரு ஒரு குழந்தைய வந்து தத்தெடுப்பாங்களாம். ஸோ அப்படி இவங்க பர்த்டே வந்து அவங்களோட தான் செலிப்ரேட் பண்ணுவாங்கன்ற மாதிரிலாம் அவங்க போட்டிருந்தாங்க. அவ்வளோ ஒரு ஹியூமானிட்டி ஒரு பர்சன், அவ்வளோ ஒரு குட் சோல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் பாராட்டக்கூடியவங்களா இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு நம்புற அளவுக்கு இருக்குதுன்னு தெரியல. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து டிவோர்ஸ்க்காக இப்படிப்பட்ட ஒரு ஜோடிச்சு இப்படி ஒரு கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்றதும் தெரியலை. அதுவும் வந்து ஹன்சிகா சைட்ல இருந்து அவங்க ஃபேமிலியில இருந்து யாராவது ஒருத்தர் வாயை திறந்து சொல்லும் போது தான் நம்மளுக்கு தெரிய வரும். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு பார்த்தீங்களா ஹன்சிகாவுக்கு. அந்த ஹன்சிகாவுக்கும் அவங்க ஹஸ்பண்ட் கல்யாணம் ஆகி ஒரு not even a week அதுக்குள்ளதான் அவங்களுடைய அண்ணி வந்து பிரிஞ்சு போயிருக்கிறாங்களாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க இங்கே தான் இருந்திருக்கிறாங்க, ஐ மீன் ஒன்றா இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமாலேருந்து பிரிஞ்சு போயிருக்கிறவங்க கேஸ் ஃபைல் பண்ணி, ஐ மீன் அப்போவே கூட கொடுக்கணும்னு நினச்சிருந்தா கொடுத்துருக்கலாம். சடனாக இப்போ ஏன் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க தனியாக தான் வாழறாங்கன்ற பட்சத்தில் இப்போ அவங்கள போய் யார் டார்ச்சர் பண்ணியிருக்க போறா? If in case அவங்க சொல்லக்கூடியது டார்ச்சர் உண்மையாக இருந்ததுன்னா இப்போ திடீர்னு கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்றதும் நம்ம வந்து யோசிக்கணும். அண்ட் இப்படி வெளியில இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப், நல்ல ஒரு எஜுகேஷன் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க இப்படி பண்ணுவாங்களா? ஏன்னா அவங்க கிட்ட எல்லா அவ்வளோ ஏர்ன் ஏன்னா இவங்க ஒரு படத்துல நடிச்சு நிறைய படங்கள் மற்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட்.
அந்த மாதிரி பார்க்குறோன்னா இவங்களுக்கு அதிகமாகவே இன்கம் இருக்கும். அண்ட் ஆல்சோ அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து லாங் டேர்மில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு, அவரும் நல்ல வெல் வேர்ஸ்ட் செட்டில்டான ஒரு ஃபேமிலி. அண்ட் இவங்க ஃபேமிலியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நல்ல ஒரு சும்மா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்லாம் சொல்ல முடியாது, நல்லாவே கொஞ்சம் இதுவாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியாக தான் இருக்காங்க. ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் லெவலில் தான் இவங்க நடிக்கிறதுக்கு முன்னாடியே இருந்த ஒரு ஃபேமிலி. ஸோ அப்படி இருக்கிறவங்க சொத்துக்காகலாம் கேட்பாங்களா அப்படின்றதும் நம்ம யாரையும் வந்து வெளி தோற்றத்தை வச்சும் சொல்ல முடியாது. அதே சமயத்தில் ஒருத்தவங்க ஒரு குற்றத்தை சொல்கிறாங்க, ஒருத்தவங்க மேலே வந்து பழி சொல்கிறாங்கன்னா உடனே நம்புறதும் நம்ம சைடில் டக்குன்னு நம்பிட்டோம்னா ஆமாப்பா இவங்க இப்படிதான்ப்பா அப்படின்னு பட்டி பேசிட்டு போகிறோம். அப்போ அவங்க சைட்லேருந்து ஏதாவது ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது ஓ அப்படின்னு சொல்லிட்டு இப்படியும் சாயக்கூடாது. ஸோ இப்போதைக்கு ரெண்டு சைடில் நம்ம வந்து டவுட் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. இது எதனால இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி என்ன இன்சிடென்ட் நடந்திருக்கு, இது எல்லாமே ரெண்டு சைட்லேருந்து இன்னும் டீட்டெயிலாக, ஏன்னா ஒரு சைடு தான் பேசியிருக்கிறாங்க கொடுத்துருக்காங்க, இன்னொரு சைடில் இருக்கிறவங்க சொல்லும் போது தான் நம்மளுக்கு தெரிய வரும். பட் எனிவே ஹன்சிகா அவர்களை நம்ம திரையில பார்த்து ரொம்பவே ரசிச்சிருக்கிறோம். அவங்களோட க்யூட்டான விஷயம்லாம். அண்ட் அவங்க எப்பவுமே வந்து க்யூட்டாக பேசவும் செய்வாங்க. பட் இதுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்றது அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு ரிப்ளைக்காக வெயிட் பண்ணுவோம். அண்ட் அதுக்குள்ளவே வந்து ஹன்சிகாவோட பேரை கெடுக்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் போட்டுட்டு இருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் பொறுங்க, ரெண்டு சைட்ல இருந்து பதில் வந்ததுக்கு அப்புறமா அது பதிலுன்றதை விட இவங்களுடைய சைடுனுடைய ஜஸ்டிஃபிகேஷன் இல்லைன்னா எக்ஸ்பிளனேஷன் என்னன்றது வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து முடிவு பண்ணலாம். பட் எனிவே அது இன்னொரு பக்கம் அது அவங்களுடைய பர்சனலும் கூட, பர்சனல் லைஃப்ல அவங்க என்ன பண்ண போறாங்க, இப்போ எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னா அது லீகலி அவங்க என்ன பண்ணணுமோ அதுக்கான ஸ்டெப்ஸும் அவங்க எடுக்க போறாங்க. ஸோ அதுவும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.